அரண்மனை. கிராமத்து எல்லைக்குள்ளே மிதமான காற்றில் சிதறிய மரங்களால் மூடிய பாதையில் நுழையும்போது அந்த இடத்தின் நிலை தெரிந்தது. பூட்டி இருந்த வாசல், பிளவுகள் விழுந்த சுவர்கள், இருட்டாகிப் போன ஜன்னல்கள். அங்கே யாரும் வசிக்கவில்லை ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக. ஆனால் அந்த இடத்தை மீண்டும் திறக்க வந்தார் வயதில் முப்பதுகளுக்கு மேல் இருக்கும் நந்தா, பத்திரிக்கையாளர். ஒரு ஆவியின் கதையை ஆதாரத்துடன் வெளிக்கொணரவே அவர் வந்திருந்தார். நந்தா பதங்கட்டியில் பேசுகிறார். இந்த அரண்மனை ஜமீன்தார் ராஜா வீரமணி இங்கே இறந்ததிலிருந்து யாரும் அருகே போவதில்லை. ஆனால் அவன் மரணத்துக்குப் பின்னால் என்ன ரகசியம்? இங்கே இன்று இரவெல்லாம் தங்கி அதை வெளியே கொண்டு வரப் போகிறேன். அவர் கதவுகளை திறந்தபோது ஒரு சிறிய கீச்சுகுரல் எழுந்தது. திடீரென எட்டுப்படி சில்லென்று காற்று அடித்தது. அரண்மனையின் நுழைவாயிலில் உள்ள மர செங்கோலின் மேல் செருப்படிச்சொறி போல ஒலியிட்டது. அந்த அரண்மனையின் உள்ளே நுழைந்தவர் அவர் ஒருவர்தான். ஆனால் வெளியே போவது. இரவு பதினொன்று மணி. நந்தா அந்த பழைய மண்டபத்தில் அவரது கேமராவை வைக்கிறார். ஒளிவீச்சும் ஒலி பதிவும் தொடங்குகிறது. அப்போது மேல் மாடியில் உள்ள கதவு தானாகவே கட்ர் என்று திறக்கிறது. கேமரா ஒலி. நீ இங்கே வந்ததற்கான காரணத்தை புரிந்துகொள், திரும்பி வா, இன்னும் நேரமிருக்கிறது. நந்தா உருகிப் போனார். ஆனால் பேய் குரல் மட்டும் அல்ல, அந்த மேல் மாடியில் யாரோ ஒரு பெண் நடந்து செல்வதுபோல் சத்தம். டக் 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 என்றடி சத்தம். ஒரு வெண்கல அம்பாளம். அதில் இரத்த துளிகள். மிக நெருங்கிய ஒலி. டக் டக் டக். நந்தா கதிரவன் அந்த பேய் குரலும். நடக்கும் சத்தமும் கேட்டதும் உடல் உறைந்து போனது. ஆனால் ஒரு பத்திரிக்கையாளர் துணிச்சலை இழக்கக் கூடாது என்பதற்காக அவர் மெதுவாக கேமராவை சாய்த்து. வீடியோவை தொடர்ந்து பதிவு செய்தார். அப்போது மேல் மாடியில் இருந்து மெதுவாக இறங்கும் ஒரு பெண் உருவம் தெரிந்தது. வெண்மையாய் ஒளிரும் ஆடையில், கூந்தல் முகத்தை மறைத்தபடி, ஆனால் கால்கள் தரையில் அசைவதில்லை. நந்தா மனதுக்குள். இது உண்மையிலேயே ஆவி. ரியல் காட்சி. இந்த வீடியோ மொத்த ஊரையும் நடுங்கச் செய்யும். வெறுமனே நோட்டமிட்டுக் கொண்டிருந்த அந்த பெண் உருவம் திடீரென நந்தாவை நோக்கி திரும்பியது. முகம் முழுவதும் இரத்தம். கண்கள் இல்லை, வெறும் இருண்ட பள்ளங்கள். அந்த கணம் கேமரா தானாகவே அணைந்து போனது. ஒளி இல்லாமல் இருள் நிரம்பியது. அந்த பேய் குரல் மீண்டும், மிக அருகிலிருந்து. இங்கே வந்தவனை உயிரோடு விடுவதில்லை, ஆனால் நீ மட்டும், அவனின் முகத்தை ஒத்திருக்கிறாய். நந்தா பெரும் அதிர்ச்சியில் அந்த பேச்சை கேட்டார். அவன் யார்? யாரோடு ஒத்திருக்கிறேன் நான்? மூலை பக்கம் சுருண்டிருந்த ஒரு பழைய மடிப்பு காகிதத்தை நந்தா எடுத்து வாசித்தார். அதில் ஒரு நூறு ஆண்டுகால முன்னாள் புகைப்படம். ராஜா வீரமணியின் இளைய சகோதரன் ராணா. அவனின் முகம் நந்தாவைப் போலவே. அரண்மனையில் வெறும் பேய் அல்ல, பழைய குடும்ப பழிவாங்கும் கதையின் சாயலும் இருந்தது. நந்தா இப்போது உணர்ந்தார், இங்கே வந்தது அவன் ஒரு பத்திரிக்கையாளராக அல்ல.
தன் சொந்த வரலாற்றை சந்திக்க. நந்தா அதிர்ச்சியில் முகம் வெண்மையாயிற்று. முன்னால் நின்று கொண்டிருக்கும் அந்த வெண்மணிப் பெண் சற்று அருகில் வந்து நின்றாள். அவளின் கண்கள் இல்லை ஆனால் அவளின் குரலில் அழுகை இருந்தது. பெண் ஆவி. நீ அவன் இல்லை ஆனால் அவனுடைய இரத்தம் ஓடுகிறது உனக்குள். பத்திரிகையாளர் நந்தா. திகைத்து. யார் அவன்? நீ யார்? என்ன நடந்தது இங்கே? அந்த பெண்ணின் உருவம் மெதுவாக மாறியது அவள் இளம் வயதில் இருந்தபோது போல் தெரிந்தாள். சிரிப்புடன் நெற்றியில் குங்குமம் மென்மையான பார்வை. பின்னே கனமான சங்கீதம் போல காற்றில் ஒரு இசை ஒலிக்கிறது. பெண் ஆவி சிரிப்புடன். நான் மகிழிழை இந்த அரண்மனையின் நாகரத்னி இந்த வீட்டின் மாப்பிள்ளை ராணா என் கணவர். ஆனால் அவன் என்னை ராஜாவின் கட்டளைக்கு உடன்பட்டு புதைக்கட்டி கொன்றான். நந்தா அதிர்ச்சி அடைந்தார். என் மூதாதையன் உன்னை. மகிழிழை. அவன் என்னை திரையோடு மரணத்திற்கு அனுப்பினான். என் சாபத்தால் இந்த அரண்மனை காலம் கடந்தும் அமைதியில்லாமல் காத்திருக்கிறது. நீ வந்திருக்கிறாய் நீயாக முடிக்கவேண்டும் இந்த பிணைவை. பத்திரிகையாளர் நந்தா. நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த பெண் கையை நீட்டுகிறாள். ஒரு பழைய வெண்கல அம்பாளத்தை காட்டுகிறாள். அதில் மூடியிருந்த இரத்த கணக்கு. மகிழிழை. இந்த அம்பாளத்தின் அடியில் ராஜாவின் ரகசியம் உள்ளது அதற்குள் தான் என் சடலம் புதைக்கப்பட்டுள்ளது. அதை வெளிக்கொண்டு வரு சத்தியம் செய். பத்திரிகையாளர் நந்தா. கையெழுத்து போல் பேசுகிறான். நான் நந்தா இந்த அரண்மனையின் பிணையை முடிக்கிறேன் உன் சபத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். அந்த ஒப்புதல் தருணத்தில் முழு அரண்மனையும் கம்பிரமாய் நடுங்கியது. ஒளிவீச்சில் ஒரு பெரிய நிழல் மேல் மாடியில் இருந்து கீழே விழுகிறது. ராஜா வீரமணி பேயாக. நந்தாவின் கண்ணெதிரே ஒரு பெரும் இருண்ட நிழல் மேல் மாடியில் இருந்து குதித்தது. அது மனித வடிவில் இருந்தது ஆனால் மனிதன் அல்ல. தலையிலே பட்டாபிஷேக கிரீடம் போல ஒன்றும் முழு முகமும் எரிந்த இரும்பு போல கரும்பட்டம். ராஜா வீரமணி இந்த அரண்மனையின் பழைய எஜமான் ஆனால் இப்போது ஒரு பேய் சாயல் மட்டுமே. ராஜா பேய். நீ அவன் மகன். அதோடு என்னை எதிர்க்கிறாய். என் குடும்பத்தை நான் காப்பாற்றியதற்காக நானே சபிக்கப்பட்டேனா. பத்திரிகையாளர் நந்தா. காத்துக் கொண்டு பேசுகிறார். மகிழிழை ஒரு தகுதியுள்ளவள் அவளிடம் நீ செய்தது நீதிக்கே எதிரானது. அப்போது அந்த பேய் சாயல் சிரித்தது. இரவின் முழு வீதியில் அதே சத்தம் கேட்கப்பட்டது. அது சிரிப்பா? கத்தரிப்பா என்று கூட புரியவில்லை. திடீரென மண்டபத்தின் சுவர்களில் இருந்த பழைய ஓவியங்கள் தளர ஆரம்பித்தன. ஒவ்வொரு ஓவியத்திலும் ஒரே கதை ராணா மற்றும் மகிழிழை காதலால் கட்டிய வாக்கை மீறி.
உயிர் இழந்த பெண். அரண்மனையின் ஒரு மறைந்த அறை நந்தாவால் கண்டுபிடிக்கப்படுகிறது. அங்கே ஒரு மர சின்ன பீடத்தில் பழைய லட்சணக் கிரந்தம் ஒன்று. அதில் ராஜா வீரமணி எழுதிய வரிகள். மகிழிழையின் ஜாதகம் பொய்யாக இருந்தது. அவள் பீடையே இந்த அரண்மனையின் பாழ்நிலையிற்குக் காரணம். ஆனால் என் சகோதரனை காப்பாற்றவே. நந்தாவின் கண்கள் சிவந்தன. உண்மை வெளிச்சத்தில் மாறியது. நந்தா உள்மனம். அவளை கொன்றது ராஜா மட்டும் அல்ல. என் மூதாதையரும் ஈடுபட்டிருந்தனர். இந்த சாபம் என் இரத்தத்திற்குள் இருக்கிறது. மறுபக்கம் மகிழிழை பேய் சிறிய மாடிப்படிகளில் நின்று அழுது கொண்டு சொல்கிறாள். மகிழிழை. நான் சபித்ததற்காக என் ஆன்மா கூட கட்டாயமாக இங்கு பிணைக்கப்பட்டிருக்கிறது. நீ தியாகம் செய் ராஜாவின் சாயலை அழிக்க மட்டுமல்ல என் சாபத்தையும் நீக்க. நந்தா ஒரு தீர்மானம் எடுக்கிறார். நீ சொன்ன அந்த வெண்கல அம்பாளத்தின் அடியில் நீயே இருப்பாய் என்றால். நான் அதை திறக்கிறேன். அந்த உண்மை வெளியே வந்தால் நீ விடுதலை பெறுவாய். இரவு பன்னிரண்டு மணி. நந்தா தனது கையில் வலிக்கும்வரை சுருண்டிருந்த வெண்கல அம்பாளத்தை தூக்கினார். அந்த அம்பாளத்தின் அடியில் நனைந்த மண் ரத்தம் கலந்து சிவக்கிருந்தது. அதன் கீழே ஒரு மனித காலி எலும்புக்கூடு. விடப்பெரிது மகிழிழையின் பேய் குரல். அது நான்தான் என் உண்மை முகம் இந்த உலகம் அறியாத என் இறுதி நிலை. அதைக் காணும் தருணத்தில் முழு அரண்மனையும் வந்தாடும் ஒளியால் நனைந்தது. மேல் மாடியிலிருந்து ராஜாவின் சாயல் சத்தமில்லாமல் கீழே இறங்கி வந்தது. விடப்பெரிது ராஜா வீரமணி பேய் சாயல். இது போதாதா. என் பாவம் வெளிச்சத்தில் வந்துவிட்டது. என்னை மன்னித்து விடு மகிழிழையே. முதல்முறையாக மகிழிழையின் பேய் குரல் அழுகையின் நடுவே மென்மையாக ஒலித்தது. மகிழிழை. நீ என் உயிரைப் பார்த்துவிட்டு கொன்றாய் ஆனால் என் சாபம் உன் சந்ததியை கொன்றுவிடாமல் இருக்க வேண்டுமானால் நந்தா இங்கே தீர்ப்பு கூற வேண்டும். நந்தா திகைத்து நின்றார். அவன் முன்னால் தந்தையின் பெயர் எழுதப்பட்ட பழைய கோப்பு. அவனுடைய குடும்பமே இந்த கொலையின் பின்னணி. ஒரு கண்ணீர். ஒரு முடிவு. பத்திரிகையாளர் நந்தா. அம்பாளத்தின் கீழே இருக்கின்ற அந்த எலும்புகளை அகற்றியவுடன். மகிழிழை. உன் சடலத்தை உரிய மரியாதையுடன் எடுத்து இந்த பூமியில் தாயாக அடக்குகிறேன். உனது ஆத்மா இப்போது சாந்தியடையட்டும். அந்த நள்ளிரவில் நந்தா மகிழிழையின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு அந்த அரண்மனையின் பின்புறத்தில் உள்ள பழைய நந்தவனத்தில் புதைத்தார். ஒரு சின்ன கல்லில் எழுதப்பட்டார். இவள் மகிழிழை ஒரு பெண் ஒரு காதலி ஒரு சாபம் இப்போது ஒரு சாந்த ஆன்மா. அந்த தருணத்தில் மழை பெய்தது. அந்த மழையில் இருள் நீங்கி மழலை ஒளி வீசியது. இரண்டே வாரங்களில் அரண்மனை சுத்தமாக்கப்பட்டது. அந்த இடம் இப்போது வரலாற்று நினைவுச்சின்னம். நந்தா அந்த பேய் கதையை பத்திரிகையில் எழுதியபோது. அவருடைய கட்டுரையின் தலைப்பு. பேய் இல்லாத பேய் அரண்மனை ஒரு பெண்ணின் தீர்க்கமான சபம்.